இருக்கிறீங்க. லக்னமாக கன்னி லக்னம். சூரியன் இருக்கலாம். விரையாதிபதி என்றாலும் சூரியன் இருப்பது நன்மை. ஆல்ரெடி புத்தி சாதுரியம் நிறைந்த கன்னிக்கு சூரியன் இருப்பது யோகம். சந்திரன் இருக்கிறது யோகம் அல்ல. லக்னம் ராசி இரண்டுமே கன்னியாக வந்தால் அது யோகம் அல்ல, கொஞ்சம் குடும்ப ரீதியான பிரச்சனைகளை கொடுத்துரும். செவ்வாய் இருக்கலாமா? செவ்வாயும் யோகம் அல்ல. செவ்வாய் தனித்து இருப்பதும் யோகம் அல்ல. செவ்வாய் தனித்து இருக்கிற கன்னி லக்னத்தினாலும் உங்களுடைய குணநலனில் வேகம் எப்பொழுதுமே செவ்வாயினுடைய காரகம் அவயோகமா தான் செயல்படும். ராகு இருக்கலாமா? ராகு இருக்கலாம், ராகு யோகம். குரு இருக்கலாமா? 7 சுகஸ்தானாதிபதி குரு இருக்கலாம். குரு இருப்பது யோகம். குரு இருக்கிறார்னா யோகம். சனி இருப்பது யோகம். சனி இருப்பது யோகம். சனி இருந்தால் யோகம். புதன் உச்சம் பெற்றிருப்பது யோகம். புதன் உச்சம் பெற்றிருப்பது யோகம். அதீத உச்சம் நல்ல பலனை கொடுக்கும். புதன். கேது இருப்பது யோகம் அல்ல. கேது இருப்பது யோகம் அல்ல. காரணம், காலபுருஷனுடைய 6ஆம் வீட்டில் கேது கூடுவது கொஞ்சம் ஃபேவரான பலனை கொடுக்கறது இல்ல. சுக்கிரன் இருப்பது நீசம். சுக்கிரன் தனித்து இருக்கக்கூடாது. என்னதான் யோகரா இருந்தாலும் நீசம் பெற்ற சுக்கிரன்.